வரதட்சணை கொடுமை வரதட்சணை கொடுமைன்றாங்க. இந்த வரதட்சணை கொடுமை எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தா நம்ம வீட்டுல இருந்தா ஸ்டார்ட் ஆகுது. என் வீட்டுல பொண்ணு இருக்கு வாங்குன்னு கூப்பிடுறத விட இன்னைக்கு என் வீட்டுல பொண்ணு இருக்கு நான் நகை போடுறேன் வாங்குன்னு கூப்பிடுறாங்க நிறைய பேர் இருக்கும். கரெக்டுங்களா? கரெக்டுங்களா? இன்னைக்கு ஒரு ஏழையில வந்து ஒருத்தன் பொண்ணு கேட்டா இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷன்ல மாப்பிள்ளைக்கு பொண்ணு கேட்டோம்னா என்ன கேட்கறான்? மாப்பிள்ளைக்கு வீடு இருக்கா கார் இருக்கான்னு கேட்கறோம். என் பொண்ணு படிச்சிருக்கு செலவு பண்ணுவான்னு சொல்றோம். மாப்பிள்ளைக்கு கார் இருக்கா செலவு பண்ணுவானே என் பொண்ணை பார்த்துப்பான்னு கேட்கறோம். அதை கேட்கறோமா? மாப்பிள்ளைக்கு வீடு இருக்கா கார் இருக்கா, மாப்பிள்ளை வெளிநாட்டுல சம்பாதிக்கிறானா, இன்னைக்கு லண்டன்ல இருந்தா தான் மாப்பிள்ளை, வெளிநாட்டுல இருந்தா தான் மாப்பிள்ளைன்றான். நான் அனுபவிச்சிருக்கேன், பொய் சொல்ல விரும்பல, நான் அனுபவிச்சிருக்கேன். இருபத்தஞ்சு வயசுல நான் கல்யாணம் பண்றேன். அதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்ட ஒரே வார்த்தை, நீ வெளிநாடு போனாதான் பொண்ணு தருவானுங்கன்னு சொல்லி எங்க அண்ணனே சொன்னான். வெளியாலாம் இல்ல, எங்க அண்ணனே சொன்னான். எல்லாம் வெளிநாட்டுல டிரைவரா இருக்கான். இன்னைக்கு எங்க அண்ணன் எல்லாம் வெளிநாட்டுல சொந்த பந்தம் எல்லாமே டிரைவரா இருக்காங்க. வெளிநாட்டுல ஒரு கம்பெனில வேலை செய்றானுங்க. என் மச்சானே வெளிநாட்டுல வேலை செய்றாங்க. ஆனா எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, நீ வெளிநாடு போனாதான் உனக்கு பொண்ணு தருவானுங்கன்னு. எனக்கு பொண்ணே வேணாம்டா, நான் என் வாழ்க்கையை பாத்துக்கிறேன்னு ஏதோ எனக்கு கல்யாணம் ஆகி இன்னைக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. முந்நூறு கோடி முந்நூறு கோடி சொத்து கொடுத்துருக்காங்க, எழுபது லட்ச ரூபா காரை கொடுத்துருக்காங்கன்னா இதுவே பெரிய தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். இதுவே வந்து அவங்க அப்பா அம்மா ஒரு பெரிய தப்பு. இவன் கேட்கறானா அவனை செருப்பால அடிச்சு வீட்டுக்கு அனுப்பாம அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்த மத்தியில அதான் பெரிய தப்பு நான் பண்ணது. இதை மாத்தாம நம்ம எதுவும் மாற முடியாது. அது மாதிரி சொத்து சொத்து பங்குன்ற போது பெண்களுக்கு ஒரு பங்கு விட்டு தான். அது இப்ப கோர்ட்ல ஆர்டர் வந்து சம உரிமைன்னு கொடுத்தாச்சு. பெண்களுக்கு ஒரு சம உரிமை கொடுக்கணுன்றதுனால கோர்ட் ஆர்டர் சம உரிமை வாங்கி கொடுத்தாச்சு. பெண்களுக்குன்னு ஒரு பங்கு கொடுத்தாச்சு. நான் என்ன சொத்து சேர்த்தாலும் அதுல ஒரு பங்கு கொடுத்து தான் ஆகணுன்ற தீர்மானமா இருக்குது. பட் நம்மளோட கருத்து தான், வரதட்சணை கொடுமைன்றதை நம்ம தடுக்காத வரைக்கும் வெளியே மாறாது.